செவன்த்தில் இயல் 3 நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் வேணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தொழிற்பெயர்னா என்னன்னு பார்க்கலாம். நான் நோட்ஸு சொல்கிறேன், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. புக்கில் படிக்கிறத விட நோட்ஸு நான் ஷார்ட்டாக சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதனால் நான் நோட்ஸே சொல்கிறேன். இப்போ உழுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவர் செய்யும் தொழிலை தான் நம்ம என்ன சொல்லுவோம், உழுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தைத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தையல்காரங்க துணி தைக்கிறாங்க இல்லையா, அந்த தொழிலை நம்ம என்ன சொல்லுவோம், தைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இந்த மாதிரி அவங்க செய்யற வேலை, அந்த உழுதல் தைத்தல் இது எல்லாமே செயல்களோட பெயராக வந்து அமையுது. சரிங்களா? ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைஞ்சிச்சு அப்படின்னா செயல் இல்லைன்னா வினைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ உழுதல்ன்றது ஒரு செயல் தானே, தைத்தல்ன்றது தையல்காரங்க செய்கிற தொழில் தானே. ஸோ ஒரு செயலா இல்லை வினையா வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னா அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொழிற்பெயர். இப்போ உங்களுக்கு தொழிற்பெயர்னா என்னன்னு தெரியும். செயல் இல்லைன்னா வினை பெயரா அமைந்தது அப்படின்னா அது என்னது, தொழிற்பெயர். சரிங்களா? இது எதை எதை காட்டாது, கூற்று காரணத்தில் கேட்பாங்க. அப்போ நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கணும். எதை எதை காட்டாது, எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. படர்க்கை இடத்துல மட்டும்தான் வந்து வரும். சரிங்களா? எந்த இடத்துல வரும்னு கேட்பாங்க. படர்க்கை இடத்துல மட்டும்தான் வரும். எதை காட்டாது, எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. சரிங்களா? அவங்க கூற்று காரணத்தில் எப்படி வேணாலும் ட்விஸ்ட் வைப்பாங்க. இது ரெண்டும் கூட கொடுத்துருவாங்க. எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டும் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு முன்னிலை இடத்துல வரும்னு கொடுத்துருவாங்க. கூற்றும் காரணமும் சரியான்னு கேட்பாங்க. அப்போ கேட்டால் என்ன, ரெண்டுமே தப்பு. ஏன்னா நம்ம இது படிக்கணும். எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது, படர்க்கை இடத்துல மட்டும்தான் வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரூல்ஸு. அப்போ பேசிக் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். தொழிற்பெயரை பார்த்தீங்கன்னா 3 வகையாக படுத்துவாங்க. என்னென்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், அதுக்கப்புறம் முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயரை மூணாக வந்து பிரிப்பாங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்கலாம் அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ தொழிற்பெயர் விகுதிகள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னா தள்ளு, அல்லு, அம்மு, ஐ, கை, வை, my, கு, பு, உ, தி, சி, வி இதெல்லாமே என்ன அப்படின்னா விகுதிகளோடு சேர்ந்து வரும் சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாமே மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே கடைசியில் முடியும் போது இந்த தள்ள முடியும், அல்லுல முடியும், அம்முல முடியும், ஐயு, கையு, வையு, மையு, கு, பு, உ, தி, சி, வி இந்த மாதிரி பாருங்க. தள்ளு ஊல முடிஞ்சிருக்கா, இல்லு, அதுக்கப்புறம் வாழ்க்கை கையில் வந்து முடியும். சரிங்களா? இந்த மாதிரி விகுதியில் வந்து முடியும். இதை வந்து நீங்கள் மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா இந்த தொழிற்பெயர் வந்து ஈஸியாக வந்து நம்ம அடிக்க முடியும். சரிங்களா? இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதை வந்து கவனிங்க, உங்களுக்கே புரியும். இந்த நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை இந்த பெயரை ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். இதில் நட, உன், வாள், இதெல்லாமே என்னது? வினை பகுதி. இதெல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம்? வினை பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தல், இந்த ஊ, அதுக்கப்புறம் இந்த தல், அதுக்கப்புறம் இந்த கை, இந்த விகுதியோடு சேர்ந்து இது என்னவா அமையுது? தொழிற்பெயரா அமையுது. அதனால இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். சரிங்களா? இந்த நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை இதெல்லாமே ஒரு செயல் இல்லைன்னா வினையை வந்து குறிக்குது. அதனால அது நம்ம தொழிற்பெயர்னு சொல்லி சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்பெசிஃபை பண்ணி விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா என்ன அப்படின்னா இந்த பாக்ஸை மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த விகுதிகளோட வந்து சேர்ந்து வந்து வரும். சரிங்களா? இந்த பாருங்க, இந்த தள்ளு கடைசியில் வரும், அல்லு, அம்மு, சரிங்களா? இந்த மாதிரி வரும். அதை வந்து மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா போட்டுடலாம் விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு சொல்லிட்டு. இதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தருதல் பாருங்க, லாஸ்ட்ல தருதல், அல்ல முடிதான் கூறல். நீங்கள் உச்சரிக்கும் போது உங்களுக்கு தெரியும் கூறல். ஆட்டம், அம்ல முடிதான் ஆட்டம். ஓகேங்களா? ஆட்டம் நீங்கள் உச்சரிக்கும் போது அந்த சவுண்டு வந்து வருதா, அதுதான் நீங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் விலை, ஐ சவுண்டு வருதா, வருகை, கை வருதா, வை, பார்வை, போக்கு, கூ வந்துருச்சா, நட்பு வந்துருச்சா, மறைவு, சரிங்களா, மறதி, அதுக்கப்புறம் உணர்ச்சி, ஓகேங்களா, கல்வி, எல்லாமே ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி இந்த இதில் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அது எல்லாமே என்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஓகேங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்னு என்னன்னு பார்க்கலாமா? முதல் நிலை தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு முதல் நிலைனா என்னன்னே தெரியும். முதல் நிலைனா என்னன்னு உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே படிச்சது தான். இதில் எக்ஸாம்பிள் பாருங்க. வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்ததுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் இந்த இடி, இந்த கொதி, இந்த சொற்கள் எப்படி வரும்? இடின்றது நமக்கு எப்படி வரும்? இடித்தல்னு வரும். கொதின்றது நமக்கு எப்படி வரும்? கொதித்தல்னு வரும். சரிங்களா? இடின்றது இடித்தல்னு வரும். கொதின்றது கொதித்தலோட சொற்களோட பகுதி தான். சரிங்களா? இதோட பகுதி தான் என்ன சொல்லுவாங்கன்னா இது வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி இடி கொதி அப்படின்னு சொல்லி ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதியை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முதல் நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒண்ணுமே இல்லை, அவங்க எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்கன்னா வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இதெல்லாமே எங்க இருந்து எதோட பகுதி? இந்த இடின்றதும் கொதின்றது எதோட பகுதியாக வரும்? இடின்றது இடித்தலா இருந்திருக்கும், கொதின்றது கொதித்தலா இருந்திருக்கும். இந்த சொற்களோட பகுதி. சரிங்களா? இந்த இடி கொதின்றது ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களோட பகுதி. இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் இருக்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்? பகுதின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களோட பகுதியை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா முதல் நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த முதல் நிலை அப்படின்னா எவ்வகை மாற்றமும் இல்லாமல் தொழிற்பெயராக அமைவதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னது இந்த முதல் நிலைன்றது எந்த மாற்றமுமே இருக்காம தொழிற்பெயராக அமைஞ்சிச்சு அப்படின்னா அதை தான் என்ன சொல்லுவோம்? முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். பாருங்க, செல்லமாக ஒரு அடி அடித்தான். ஓகேங்களா? இந்த அடி இதுல அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இதுல புகழ் விகுதி பெறாம தம் பொருளை வந்து என்ன பண்ணுது? உணர்த்துது. சரிங்களா? இது பகுதி மட்டும்தான் வருது, விகுதி வந்து வரல. விகுதியே இல்லாம தன்னோட பொருளை வந்து உணர்த்துது. அதுதான் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் நம்ம முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். இது ரொம்ப ஈஸி தான். என்ன அப்படின்னா எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்க. தமிழ் படிக்கும் பேரு பெற்றான். அதாவது நீண்டு திரிஞ்சு வந்து ஒலிக்கும். பெருன்றது எப்படி வரும்னா பேருன்னு வரும். சரிங்களா? அதுவே சுடுன்ற, இந்த சுடுன்றது எப்படி வரும்னா சூடுன்னு வந்து வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி பெருன்றது பேருன்னும் சுடுன்றது சூடுன்னும் திரிஞ்சு வந்துச்சுன்னா அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க பாருங்க, தமிழ் படிக்கும் பேரு பெற்றான், உணவின் சூடு குறையவில்லை. இதுல இந்த பேர் எடுத்துக்கோங்க, இதுல இந்த சூடு எடுத்துக்கோங்க. இந்த பெருன்றது இந்த பேருன்னு சொல்லி திரிஞ்சு வருது, இந்த சுடுன்றது இந்த சூடுன்னு சொல்லி நீண்டு நமக்கு திரிஞ்சு தொழிற்பெயரா வந்து மாறி இருக்கு. இந்த மாதிரி திரிஞ்சு மாறி வந்துச்சு அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி முதல் நிலை திரிவதால் உருவாகும் பெயர் தான் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விடுன்றது வீடு, மின்னுன்றது மீன், கொல்லுன்றது கோலு, உடன்படு அப்படின்னா உடன்பாடு. சரிங்களா? இந்த மாதிரி திரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட்? இப்போ நம்ம மூணு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? விகுதி பெற்ற தொழிற்பெயர் பார்த்தோம். விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸ் படித்தா இந்த விகுதி பெற்ற தொழிற்பெயர் போட்டுடலாம். தள்ளு, அல்லு, அம்மு, அதுக்கப்புறம் இதை மட்டும் படிச்சுக்க சொன்னேன். ஓகேங்களா? ஐ, கை, அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு வை, கு, பூ, தி, சி, ஷார்ட்கட் போட்டு படித்து வச்சுக்கோங்க. We, my, இது எல்லாமே என்ன அப்படின்னா விகுதியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கடைசியில் அந்த விகுதியில் வந்து வரும். எப்படின்னா நடத்தல். ஓகேங்களா? தல் இருந்துச்சுன்னா நடத்தல். அடுத்தது இதுக்கு உண்ணல்னு நம்ம சொல்லலாம், உண்ணல். இந்த மாதிரி இந்த விகுதி வந்து கடைசியில் விகுதி வந்து இந்த விகுதி வந்து வந்துருச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு முதல் நிலை தொழிற்பெயர்னா என்ன சொன்னேன்? முதல் நிலை தொழிற்பெயர். இதுக்கு எக்ஸாம்பிள் நான் என்ன சொன்னேன் முதல் நிலை தொழிற்பெயருக்கு? இப்போ வானில், இடி இடித்தது. சரிங்களா? இந்த இடின்றது இடித்தல், இதோட பகுதி வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இருக்கிறது இடித்தல். ஓகேங்களா? இடின்றது பகுதி. இந்த மாதிரி ஒரு ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களோட பகுதியை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா முதல் நிலைன்னு சொல்லி சொல்லுவோம். எந்த மாற்றமும் வந்து இருக்காது, அப்படியே தொழிற்பெயராக அமைஞ்சிச்சு அப்படின்னா இதை நம்ம முதல் நிலை தொழிற்பெயர்னு சொல்லி சொல்லுவோம். அதுவே முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னோம்? இதுதான் இந்த மூணுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. விடுன்றது வீடு, இந்த மாதிரி திரிஞ்சு வந்து வரும். பெருன்றது பேரு அப்படின்னு சொல்லி வரும். இந்த மாதிரி திரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். அதுக்கப்புறம் முதல் நிலை தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடி கொதின்னு ரெண்டு எக்ஸாம்பிள் எடுத்தோம் அப்படின்னா அந்த பகுதி வந்து எந்த வித மாற்றமும் இல்லாமல் அப்படியே வந்துச்சு அப்படின்னா அது நம்ம முதல் நிலைன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த விகுதிகள் என்னென்னு படித்தோம் இல்லையா, அது வந்து அமைஞ்சிருக்கும். இதை நம்ம என்ன சொல்லுவோம்? விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு சொல்லி சொல்லுவோம். ஏதாவது இதில் உங்களுக்கு டவுட் இருக்கா? டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புக் பேக் பார்த்தா ஈஸியாக உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். புக் பேக் பார்க்கலாமா? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஃபஸ்ட்டே நம்ம என்ன பார்த்தோம்? விகுதி பெற்ற தொழிற்பெயர். என்னென்ன பார்த்தோம்? ரூல்ஸு என்னென்ன? தல், அல், அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு நிறைய பார்த்தோமா? அம், ஐ, கைன்னு சொல்லிட்டு நிறைய பார்த்தோம். ஓகேங்களா? சரி, இதில் பாடுங்க. இந்த தூ வராது, பாடு வராது, நடி வராது. தல்ல முடிஞ்சிருக்கா? கடைசி இந்த விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா இந்த விகுதி வந்து தல்ல முடியணும். முடிஞ்சிருக்கா? அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ஆன்சர் என்ன நமக்கு? படித்தல். ஓகேங்களா? அடுத்தது செகண்ட் பாருங்க. பின் வருவனவற்றுள் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். சரிங்களா? எப்படி கண்டுபிடிக்கிறது இதுல முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் எதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஊரு உருன்னு வராம அது கொஞ்சம் திரிஞ்சு எப்படி வந்திருக்கு? ஊருன்னு வந்திருக்கு. மற்றபடியெல்லாம் இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நமக்கு அந்த மாதிரி வந்திருக்கா? வரல. ஸோ அப்போ செகண்டுக்கு ஆன்சர் என்ன? A. Next match the following பாருங்க, உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஓட்டம் நமக்கு என்ன சவுண்ட்ல முடியுது? தல், அல், அம் நிறைய படிச்சோமா? அப்புறம் என்ன என்ன படித்தோம்? ஐ, கை, வை. இது என்ன சவுண்டில் முடியுதுன்னு பாருங்க. ஓட்டம் அம் சவுண்டில் முடியுது. அப்போ அம் சவுண்டில் முடிஞ்சதுன்னா இது என்ன நம்ம படித்தோம்? இந்த விகுதி வந்து இம்முன்னு முடியுது. இம்முன்னு முடிஞ்சால் நம்ம என்ன? விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஃபர்ஸ்ட்டுக்கு இது. நெக்ஸ்ட்டு சூடு. ஓகேங்களா? சுடு இது எப்படி திரிஞ்சிருக்கு? சூடுன்னு சொல்லி திரிஞ்சிருக்கு. அப்போ இதை நம்ம என்ன சொல்லுவோம்? முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? முதல் நிலை தொழிற்பெயர் அப்படின்னா இந்த பிடித்தல்னு இருக்குது. இந்த பகுதி வந்து ஏவல் முதல்நிலை ஏவல் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், இந்த பகுதி வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏவல் ஒருமையாக அமையும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த மாதிரி அமைஞ்சிச்சு அப்படின்னா இந்த பகுதியை நம்ம முதல்நிலை தொழிற்பெயர்னு சொல்லுவோம். இப்போ ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோமா, மூணு என்னன்னு தெரிஞ்சதுன்னா ஈஸியாக வந்து போட்டுடலாமா? இதில் ஏதாவது கஷ்டம் இருக்கா? இல்லையா? ஈஸியாக புக் பேக்கே நம்மளே ஒரு வீடியோ பார்த்தோம், புக் பேக் போட்டோமா? ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.